அன்புக்குரிய பக்தகோடி பெருமக்களே, திண்டுக்கல் மாவட்டம், குஜிலியம்பாறை வட்டம், நா புதுரோட்டிலே அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற நமது மகாசக்தி குபேர வாராகியம்மன் திருக்கோவிலிருந்து அடியன் சக்திவேல் சுவாமிகள் வருகின்ற பதிமூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தேய்பிறை பஞ்சமி சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அது சமயம் மாலை மூன்று மணி அளவில் யாக வேள்விகளும், நாலரை மணி அளவிலே பதினாறு திரவியங்களால் அபிஷேக ஆராதனைகளும், ஐந்தரை மணி அளவிலே நமது வாழ்விலே வளங்களை வரங்களை வாரி வழங்கக்கூடிய அன்னையினுடைய அபிஷேக குங்கும பிரசாதமும் மாபெரும் அன்னதானமும் நடைபெற இருக்கிறது. அனைத்து பக்தகோடி பெருமக்களும் வருகிறது கேட்டவர்க்கு கேட்ட வரங்களை வாரி வழங்கக்கூடிய அன்னை ஸ்ரீ மகாசக்தி குபேர வாராகியம்மன் அருள் பெறுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.